We Dravidians தொடங்கப்பட்ட காலம் 2016 மே 17. இந்த மே 17 ஒரு முக்கியமான நாள், எல்லாருக்குமே தெரியும். பல இடங்கள்ல அது கோட் பண்ணப்பட்டுருக்கு. ஸோ இந்த அமைக்கப்பட்ட, அது உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் வந்து ஒரு பொழுதுபோக்குக்காகவோ இல்லை ஒரு டைம் பாஸ்க்காகவோ நம்ம ஆரம்பிக்கல. அப்போ இருந்த கால சூழல் இந்திரகுமார் குறிப்பிட்ட மாதிரி நம்ம தொடர்ந்து தோல்வியில் இருந்தோம். திமுகங்கிற கட்சி வந்து தொடர்ந்து தோல்வி சந்தித்து கொண்டிருந்த காலகட்டம். எந்த விதமான ரெப்ரசன்டேஷனுமே இல்லாமல் பாஜகங்கிற கட்சி எல்லா இடங்கள்லையும் பிரதிநிதித்துவம் பெற்று கொண்டிருந்த காலம். எந்த ஒரு நியூஸ் சேனலை எடுத்துக்கிட்டாலும் அங்கே வந்து ஒரு பாஜக ஒரு 4 பேர் உட்காந்தா பாஜகலேருந்து ஒருத்தர் வந்து உட்காருவார், அப்படிலாம் பேர் சொல்லாமல் ஒருத்தர் வந்து உட்காருவார், வலதுசாரி ஆதரவாளர் அப்படின்னு வேறு வேறு டைட்டிலாம் கொடுப்பாங்க அவங்களுக்கு. அப்படி இருந்த ஒரு காலகட்டம். ரொம்ப அந்த வாய்ஸ் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருந்த காலகட்டம். அவங்க மட்டும் இல்லாமல் போலி தமிழ் தேசியவாதிகள் ஒரு பக்கம் வந்து திமுகவை கடித்து குதறிட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு. அவர்களை தவிர இதர மானா கு தெரியும் உங்களுக்கு யார் யாருன்னு, அவங்கெல்லாம் கூட திமுகவை குதறிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு நெருக்கடிக்குள்ள இருக்கிற காலகட்டத்தில், நெருக்கடியில் தள்ளப்பட்ட ஒரு சூழலில் நம்ம ஆல்ரெடி வந்து எப்படி சொல்கிறது, திராவிட இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட காலம் முதல், பெரியார் அதை முன்னெடுத்த காலம் முதல், அண்ணா அதை முன்னெடுத்த காலம் முதல் நம்ம வந்து இந்தியா முழுவதும் ட்ராவல் பண்ணி திராவிடம் வளர்த்த காலம் ஒன்று இருந்துச்சு. ஆனால் பிற்காலத்தில் அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி இங்கேயே தமிழ்நாட்டிலேயே நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்து நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அந்த எதிர்ப்புங்கிறது தொடர்ந்து ஏற்பட்ட அந்த அந்த கட்சிகளுக்கு உண்டான உரசல், இங்கே உள்ளே ஒரு எதிரிகள் உருவானது, இவர்களுக்கான பதிலை சொல்கிறது, இப்படியே வந்து நம்ம வந்து இங்கேயே வந்து குறிப்பிட்டு இன்னும் சொல்லப்போனால் கலைஞர் அவர்கள் கூட பீகார்லாம் போய் உரையாற்றிருக்கிறார். ஆனால் நம்ம இப்போ இருக்கிற சூழலில் இங்கேருந்து போய் நம்ம தலைவர்கள் வடநாடுகளில் உரையாற்றுறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு தான் நம்மளுடைய இயக்கம், நம்மளுடைய ஐடியாலஜி நமக்குள்ளேயே மட்டும் இருந்துடக்கூடாது, இது இந்தியா முழுவதும் பரவ வேண்டிய ஒரு ஐடியாலஜி, இதை ஏன் நம்ம வந்து இங்கேயே வச்சுருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் we டிராவிடியன்ஸை நம்ம கட்டமைச்சோம், உருவாக்கணும், அதை வளர்த்தெடுத்தோம். ஆரம்பத்தில் வந்து ஒரு முகநூல் பேஜாக தான் ஆரம்பித்தோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர ஆரம்பிச்சிச்சு. நிறைய வெளி மாநிலங்களிலிருந்து ஆதரவு பெருகுச்சு. இங்கே இருந்ததை விட வெளி மாநிலங்களிலிருந்து ஆதரவு பெருக ஆரம்பிச்சிச்சு. ஸோ 2018 ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி அதை வந்து நாங்கள் விரிவாக்கம் பண்ண ஆரம்பித்தோம். தமிழ் தவிர ஆங்கிலம், முதல்ல ஆங்கிலத்தில் தொடங்கப்பட்ட இதழ் இது. தமிழில் கூட நம்ம ஆரம்பிக்கல, ஆங்கிலத்தில் தான் முதல்ல ஆரம்பித்தோம். அதை தவிர திராவிட மொழிகளான தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இது 4 மொழிலையும் ஆரம்பித்தோம். ப்ளஸ் ஹிந்திலையும் ஆரம்பித்தோம். தலைவரை சந்தித்து அவருக்கு வந்து இதை தெரிவிச்சுட்டு தான் நம்ம ஆரம்பித்தோம் 2018. We Dravidians நோக்கங்கள் வந்து முக்கியமாக வந்து நான் பிராமின்ஸ் மக்களை ஒன்றிணைக்கிறது. இது ஏற்கனவே பழைய கான்செப்ட் தான், நம்ம இங்கே செஞ்ச விஷயந்தான். இதை இந்திய அளவில் ஒன்றிணைக்கணும் அப்படின்றது முக்கியமான நோக்கங்களில் ஒன்று. இதில் வந்து ஓபிசி, தலித் மக்கள், மைனாரிட்டிஸ் எல்லாருமே வருவாங்க. நாங்கள் எதிர்பார்த்தது முதல்ல சவுத் இந்தியாவது ஒன்றா ஒரு கருத்தியெல்லாம் ஒன்றுபடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இதை ஆரம்பித்தோம். ஆனால் சர்ப்ரைசிங்காக மகாராஷ்டிராவில் இருந்தோம், வெஸ்ட் பெங்காலில் இருந்தோம், பஞ்சாபில் இருந்தோம், காஷ்மீரில் இருந்தோம், நார்த் ஈஸ்ட்லாம் கூட எங்களுக்கு ஆதரவு வர ஆரம்பிச்சது. அவங்கெல்லாம் வந்து நேரடியாக எங்கள்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. அப்படி வந்த நண்பர்கள் தான் இப்போ இங்கே வந்திருக்கக்கூடிய அபி கவுடா, அப்புறம் ப்ரொஃபஸர் முனிராஜ் கர்நாடகாவில் வந்திருக்காரு. இந்த புத்தகத்தை இப்போ லான்ச் ஆக போகிற புத்தகத்தை எழுதிய அன்குஷ் குமார் ஃப்ரம் பீகார், வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ஆபித் ஹாசன், இப்படி நிறைய பேர் வந்து இந்த பரவலாக இந்த கருத்தியல் ஏற்றக்கூடிய வெளிமாநில நண்பர்கள் இதை ஒருங்கிணைஞ்சு இதை வந்து தொடர்ந்து நம்ம கூட தொடர்புலேயே இருக்காங்க. அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம வீ டிராவிடியன்ஸுக்கு. ஸோ இதில் முக்கியமாக 3 விஷயத்தை நம்ம முன்னெடுக்கிறோம் வீ டிராவிடியன்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ தென்னாட்டில், அதாவது சவுத் இந்தியாவில் ஒரு சுப்ரீம் கோர்ட் நிச்சயமாக வந்தாகணும். அப்புறம் இங்கே ஒரு பேரல் பார்லிமெண்ட் இங்கே வந்தாகணும். தவிர ஒரு திராவிட பிரதமர் சீக்கிரமாகவே இங்கேருந்து உருவாகணும். இந்த முக்கியமான 3-4 கோரிக்கைகளோடு இந்த வீ டிராவிடியன்ஸ் செயல்பட்டு இருக்கு. இந்த வீ டிராவிடியன்ஸோட மைல் கற்கள்னு சொன்னால், இப்போ நீங்கள் கேட்ட அந்த பாடல் ஆரம்பத்தில் சின்ன சின்ன லெவலில் ஆரம்பிச்சது தான். ஒரு பாடல் ஒன்று பண்ணியிருக்கோம். மனுநீதி, ஹிந்தி வெர்சஸ் மராட்டி, 2 ஆங்கில நூல்கள் 2018-19 வாக்கில் வெளியிட்டிருக்கோம். இது தவிர நிறைய கருத்தியல் அரங்கங்கள் இந்த கொரோனா காலகட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட கருத்தியல் அரங்கங்கள் இந்தியா முழுக்க உள்ள ஸ்பீக்கர்களை இன்வைட் பண்ணி நடத்தியிருக்கோம். தலைவருக்காக இந்த புத்தகம் why do we need MKS as PM of இந்தியான்ற நூல் வெளியிட்டிருக்கோம். அதோட இந்தி மொழிபெயர்ப்பு இன்றைக்கி வெளியிட போகிறோம். 2019 எலெக்ஷன் சமயத்தில் முத முதல்ல நமக்கு இந்த நெருக்கடிகள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. இந்த எலெக்ஷனுக்காக வேலை செஞ்ச காலகட்டத்தில் Facebook நமக்கு வந்து ஒரு 30 நாள் சஸ்பென்ஷன் கொடுத்தாங்க. 30 நாள் நம்ம இயக்கத்தை, நம்ம முகநூல் ஏட்டை வந்து முடக்குனாங்க. அது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து நம்ம கவனிக்கப்பட்டு நமக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க, வயலேஷன் வயலேஷன் சொல்லி. இப்போ கூட 3 மாதம் சஸ்பென்ஷனில் தான் நம்ம ஏடு இருக்குது. இப்போ ரீசன் பார்த்தீங்கன்னா எவ்ரி 28 டேஸ் வந்து அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க FACEBOOK-ல். இது ஆரம்பித்த காலத்தில் 2016 சில ஆயிரம் பேர் இருந்தாங்க. 2017 அது சில லட்சம் பேராக மாறுனுச்சு. 2018 பல லட்சமாக மாறுனுச்சு. 2019 1 மில்லியன் அப்படின்ற அளவுக்கு 28 நாளில் ரீச் பண்ணுற நம்ம எனி போஸ்ட் நம்ம போட்டோம்னா அது ரீச் ஆகிற இது வந்து டேட்டா வந்து 1 மில்லியன் ஆச்சு. 20, 21, 22 இந்த 3 ஆண்டுகளில் நம்ம வந்து 1 கோடி பேரை தாண்டிட்டோம். அதாவது ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட 1 கோடி பேர் நம்ம பக்கத்தை வந்து பார்க்கறது, ரியாக்ட் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி. இந்த 3 மாதத்தில் அவங்க முடக்கின பிறகு அது ஆல்மோஸ்ட் 0 டவுன் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு பேக்கப்பாக கொண்டு வந்த இன்னொரு we Dravidians 2.0ன்ற பேஜ் 7 மில்லியன் நோக்கி போயிட்டுருக்கு. அது ஒரு முக்கியமான தகவல்.
இதை சொல்கிறது வந்து கொஞ்சம் திமிர்த்தனமாக இருக்கலாம். ஆனால் வந்து வேறு எந்த திராவிட ஏடுகளை விடவும் அதிக அளவிலான ஃபாலோவர்ஸ் அண்டு இந்த ரீச் வந்து we Dravidians தான் அதிகம். அது இப்போ ஒரு 3 மாதமாக குறைஞ்சிருக்கு. பட் கன்சிஸ்டண்ட்டாக நம்ம அதை பண்ணிகிட்டே இருந்திருக்கோம். நிறையா ரிப்போர்ட்டிங் நடக்கும். அதாவது FACEBOOK-ல் நீங்களே ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம அசோக் இருக்கார், அவரோட பேஜ் கூட வந்து நிறைய வயலேஷன்ஸ் அட்டாக் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கு. Facebook அதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, Facebook அல்கரிதம் செய்தா இல்லை தனிப்பட்ட மனிதர்கள் செய்கிறார்களா அப்படிங்கிறது இன்னும் ஒரு குழப்பமாகவே இருக்குது. குழப்பம்னு சொல்ல முடியாது, இல்லை கிட்டத்தட்ட ஒரு மேன்மேடு விஷயமாக தான் இதை நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து FACEBOOK-ல் இருக்கக்கூடிய சில சங்கிகள் நம்மளையெல்லாம் டார்கெட் பண்ணி நோட் பண்ணி இந்த ஐடிஸ்லாம் வந்து செயல்படக்கூடாதுன்னு செயல்படுற மாதிரி திட்டம் போட்டு செயல்படுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. நான் வந்து இப்போ இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ராஜீவ்காந்தி அண்ணெல்லாம் வந்திருக்காங்க. ஏற்கனவே அவர் நேரடி தனியாக போய் கூட ஒரு தடவை நான் சந்திச்சேன், அந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். எப்படி நீங்கள் ரம்மியை நீங்கள் ப்ளக்கை பிடுங்கி விட்றீங்களோ அதேமாதிரி FACEBOOK-கை பிடுங்கி விட்டால் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்ற விவாதம் வேறு. இதை நம்ம அட்லீஸ்ட் நம்ம ஒரு விவாதமாவது கொண்டு போகணும். ஏன்னா இந்தியாக்குள்ளே FACEBOOK-கை கொண்டு வர்றதுக்கு நீ இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு யூனியன் கவர்மெண்ட்டு ஒரு ரெகுலேஷன் வச்சுருக்கு. நீ தமிழ்நாட்டுக்கு நீ இப்படி வரணும்னா நீ இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏன் செய்யக்கூடாது அப்படின்றது அட்லீஸ்ட் ஒரு நெருக்கடியாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்றது ஒரு வேண்டுகோளாக இந்த இடத்துல நான் வைக்கிறேன். நிறைய அஃபிஷியல் த்ரெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து 2020 ஒரு அஃபிஷியல் த்ரெட் எனக்கு வந்துச்சு. அதாவது உன் பேஜை நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக மூடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு FACEBOOK-கே அமிச்சாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா, ஒரு போஸ்ட் போட்டால் திடீர்னு பார்த்தா மீடியா அப்லோட் பண்ண முடியாது, எந்த மீடியாவும் போட முடியாது, டெக்ஸ்ட் மட்டும் தான் போட முடியும். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு எந்த நோட்டிஃபிகேஷன் கொடுக்க மாட்டாங்க. ஏன் மீடியா வந்து அப்லோட் பண்ண முடியல நம்ம வந்து பார்க்கணும். நம்ம போட்டு போயிடுவோம், கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த போஸ்ட்டே இருக்காது. அது எங்காவது டிராஃப்டில் போய் சேவ் ஆயிருக்கும், இல்லைனா அது சேவே ஆயிருக்காது. அப்புறம் திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணணும் நம்ம, அந்த மாதிரி இருக்கும். என்னென்னு ஒன்றுமே புரியாமல் இருந்துச்சு நிலமை. அப்புறமா பார்த்தா தெரிஞ்சது வேணும்னே அதை செய்கிறாங்க அப்படின்ட்டு. இதுக்கு எந்த நோட்டிஃபிகேஷனும் வராது, your post is not published அப்படின்னு கூட வராது. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க, ஓப்பனாகவே ஒரு த்ரெட் அமிச்சாங்க. என்னென்னா, ஒரு page is going to be shut down, ஒரு page is going to be suspended. அப்போ தான் வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஒரு லெட்டரை ஒன்று தலைவருக்கு எழுதினேன். இந்த மாதிரி வந்து ரொம்ப பிளான்டாக வந்து திராவிடம் பேசுகிற ஏடுகளை முடக்கிறதுக்கு Facebook முயற்சி பண்ணுது, FACEBOOK-ல் இருக்கிற சங்கிகள்லாம் முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து வைரல் ஆகி கொஞ்சம் பப்ளிஷ் இல்லை, நிறைய இடங்களில் பப்ளிஷ் ஆச்சு. ஸோ அதுக்கு பிறகு அது குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நீங்கள் வந்து அஃபிஷியலாக ஒரு ஆக்ஷன் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அதையும் அவங்க நோட் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அதை குறைக்கிறாங்க. இது வந்து கண்கூடாக பார்க்கக்கூடிய உண்மைகள். ஸோ அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமா சேர்ந்து இந்த விஷயத்தை நம்ம வந்து முன்னெடுக்கணும். ஏன்னா FACEBOOK-ல் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே இருக்கீங்க, எல்லாருமே அந்த கருத்துக்களை தொடர்ந்து அதில் எழுதிக்கிட்டு இருக்கீங்க. நான் கிட்டத்தட்ட அது நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட் ஆகி போச்சு. இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஒரு காலகட்டத்தில் அரசியல்ன்றது சண்டைகளாக இருந்துச்சு. அதாவது வார் நடந்துச்சு, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்தாங்க, பல உயிர்கள் போச்சு, பல குடும்பங்கள் சீரழிஞ்சிச்சு. ஆனால் இப்போ ஜனநாயகத்தில் வந்து என்னென்னா, இப்போ என்ன ஆயுதங்கள், நம்ம கருத்து தான் நமக்கு ஆயுதம், நம்ம எழுத்து தான் நமக்கு ஆயுதம், நம்ம செயல்படுற அந்த தளங்கள் தான் நமக்கு ஆயுதங்கள். இந்த ஆயுதங்கள்லாம் அவங்க முடக்கிறாங்க. அப்படி முடக்கும் போது அவங்களோட கை ஆட்டோமேட்டிக்காக ஓங்கும். இப்போ நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஒரு கீவேர்ட் நீங்கள் மோடினோ இல்லை குஜராத்னோ பிஜேபினோ போட்டு நீங்கள் எந்த போஸ்ட் போட்டாலும் அது ஆகாது. இதை வந்து என்ன சொல்கிறது, பூஸ்டப்பே ஆகாது.
இன்னொன்று அந்த பார்ப்பனர்னு போட்டால் அதை வந்து இது வேறு பண்ணுறான், அதை நமக்கு இது வேறு நோட்டீஸ் வேறு கொடுக்குறான், வயலேஷன் நோட்டீஸ் கொடுக்குறான். அவன் அப்யூஸாக கெட்ட கெட்ட வார்த்தைகள், ரொம்ப கேவலமான வார்த்தைகள் சொல்லி திட்டுறானுங்க நம்ம கமெண்ட்டில் வந்து. அதை நம்ம ரிப்போர்ட் பண்ணால் there is no violation வந்து நமக்கு ரிப்ளை கொடுக்குறான் Facebook. இது எப்படி நம்ம பார்க்க முடியும்? நிறையா அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்து வச்சிருக்கிறேன் நான். ஸோ முக்கியமாக இதை வந்து நம்ம கவனிக்க வேண்டிய அந்த கருத்தியல் அரங்கத்தை ஒட்டி நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், இங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம வந்து கனெக்ட் ஆகிருக்கிறோம். நம்ம எல்லாருமே இந்த Facebook விஷயத்தில் நம்ம வந்து இன்வால்வ் ஆகிருக்கோம். இதை வந்து அஃபிஷியலாக நம்ம வந்து இதை முன்னெடுக்கணும். அட்லீஸ்ட் ரம்மியை நம்ம தடை பண்ணணும். நமக்கு சொன்ன மாதிரி Facebook கை தடை பண்ணுங்க, நீ இது மாதிரி பண்ணனா உன்னை என்னை வந்து தமிழ்நாட்டில் வந்து செயல்பட விட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு அது நம்ம ஏதோ ஒரு வகையில் எதிர்ப்பை காட்டி ஆகணும் அப்படின்ற விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். சங்கிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மெத்தடாலஜி ஒன்று தான், உண்மையை பொய் வந்து அப்படின்னு இது எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது, உண்மையை பொய் நிறுவுறது. ஒரு கருத்தியல் அரங்கத்தில் ஒரு லலிதான ஒரு ஸ்பீக்கர் சொன்னாங்க, இப்போ நம்ம தோல் சிலை போராட்டம் 200வது ஆண்டு வந்து இப்போது தலைவர் போயிட்டு வந்தார் இல்லையா, அந்த விஷயத்தையே அது நடக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா டாக்குமெண்ட் இருக்குது, நடக்கவே இல்லைன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறான். ஸோ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, இப்போ அட்லீஸ்ட் நமக்கு வந்து ஒரு ஒரு டிரான்சிஷன் பீரியடில் இருக்கிறோம். ஒரு பக்கம் புக்ஸ் இருக்குது, ஒரு பக்கம் எலக்ட்ரானிக் மீடியா இருக்குது. புக்ஸை ரெஃபர் பண்ணிக்கிறோம், ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் புக்ஸை போய் ரெஃபர் பண்ணிக்கிறோம், இல்லை ஒரு ஆவணத்தை போய் ரெஃபர் பண்ணிக்கிறோம். எலக்ட்ரானிக் மீடியான்னு கொஞ்ச நாளில் இந்த புக்ஸ்லாம் அழிஞ்சிரும். இப்போ எப்படி நம்ம செப்பு பட்டயம் கிடைக்குதோ அந்த மாதிரி புக்ஸ் பிற்காலத்தில் கிடைக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் வெறும் வந்து டிஜிட்டல் குப்பையாக தான் நம்மக்கிட்ட இருக்க போகுது டேட்டா. அந்த டேட்டாவை நீங்கள் தேடும்போது ரெண்டுமே கிடைக்கும். அப்போ எதை நம்புவான்? சோர்ஸ் பார்ப்பான். சோர்ஸ் வந்து இப்போ நம்ம ஒரு சோர்ஸ் வச்சிருப்போம், அவன் ஒரு சோர்ஸ் வச்சிருப்பான். ஸோ ரெண்டு பேருமே பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு முடிப்பான், உண்மை என்னன்றது தெரியாமல் போகும். ஸோ இது ஒரு பெரிய ஒரு த்ரெட் ஆக்சுவலாக. இந்த டிஜிட்டல் குப்பைகள் நிறைய மலிஞ்சு போயிட்டே இருக்கேன். வந்து ஒரு பக்கம் திப்பு சுல்தான், நம்ம ஒரு பக்கம் ஃபார் எக்ஸாம்பிள் திப்பு சுல்தானுடைய இதெல்லாம் வந்திருக்காரு, அபி வந்திருக்காரு. அவரை பற்றி நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, அவர் நிறைய அவர் செஞ்ச வீரதீர காரியங்கள்லாம் இருக்குது. ஆனால் அவன் இப்போ ஒரு திப்பு சுல்தானை பற்றி படம் ஒன்று எடுக்க போகிறான். அவரை பற்றி ஃபுல்லாக வந்து அவரை இது இப்போ டிஃபேம் பண்ணி ஒரு படம் எடுக்க போகிறான். காஷ்மீர் ஃபைல்ஸு, கேரளா ஸ்டோரி, இதெல்லாம் சமகாலத்தில் நடந்துட்டுருக்கிற, நம்ம கண் முன்னாடி நடந்துட்டுருக்கிற ஒரு மிகப்பெரிய சீர்கேடுகள். அதாவது உண்மையை பொய்யா நிறுவுறது. இதை நம்ம எப்படி நான் ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்றத அந்த கருத்தியல் அரங்கத்தில் நம்ம வந்து கொஞ்சம் கவனிக்கணும்னு நினைக்கிறேன். காந்திய தேசத்துறைக்குன்னு சொல்லிட்டாங்க இல்லையா? காந்தியை வந்து சுதந்திர போராட்டத்தில் இல்லைன்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அஃபிஷியலாக கவர்னர் மீட்டிங்கில் அன்னைக்கு அண்ணன் துரைமுருகன் அவர்கள் கூட சட்டமன்றத்தில் அதை குறிப்பிட்டு சொன்னாங்க. ஒரு சுதந்திர போராட்ட வரலாறை பற்றி பேசும்போது காந்தியே டோட்டலாக எடுத்துகிட்டு பேசுகிற அளவுக்கு நிலைமை இருக்குது. அதுவும் ஒரு கவர்னர் ஆஃபீஸில் நடக்கிற ஒரு விழாவில் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம நாடு சீர்கெட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
தேசப்பற்று கொண்டவர்கள் இப்போ வந்து ரெண்டு விதமான ட்ரெண்ட் இருக்குது. அண்ணன் தமிழ் தேசிய பற்றியெல்லாம் அவர் குறிப்பிட்டார். போலி தமிழ் தேசியம் தான் நம்ம குறிப்பிடுறோம். பேட்ரியாட்ஸ்னு ஒரு வார்த்தை இருக்குது, அப்புறம் நேஷ்னலிஸ்ட்னு ஒரு வார்த்தை இருக்குது. பேட்ரியாட்ஸ்னால் யார்? தேசம் மீது பற்று கொண்டவர்கள். முக்கியமாக விடுதலை போராட்டத்துக்காக உயிரை விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் தேசபக்தர்கள்னு சொல்லலாம். பக்தர்கள் நம்ம பக்தன்னு சொல்லி நம்ம ட்ரோல் பண்ணுறோம், அது வேறு விஷயம். தேசபக்தர்கள் தன் உயிரை விடக்கூடியவர்கள். ஏன்னா ஒரு நாட்டுக்காக உயிரே கொடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நேஷனலிஸ்ட் யார் தெரியுமா? உயிரை எடுக்கக்கூடியவர்கள். நாட்டுக்காக நான் உயிரை எடுப்பான் அவன். இப்போ இருக்கிறவன்லாம் நாட்டுக்காக உயிரை எடுக்கிறவன் அப்படின்னு நாட்டுக்காகன்னு சொல்லிக்கிட்டு உயிரை எடுக்கிறவன். எத்தனை உயிரை எடுத்திருக்கானுங்க? அது மைனாரிட்டியாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், தலித் மக்களாக இருக்கலாம். இந்த இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு? நேஷ்னல் லெவலில் சாம்பியன் பட்டம் வாங்கின மல்யுத்த வீரர்களுடைய நிலைமை என்ன இன்னைக்கு? அவங்கள அடித்து தெருவில் இழுத்துட்டு போகிறாங்க, அழுகுறாங்க அவங்க. இது ஒரு நாடா இது? என்ன நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டில்? ஒரு பக்கம் நான் முக்கியமாக ஒரு வீடியோ நான் 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன். ஒரு பக்கம் தேசிய கீதத்தோட அவங்க அந்த மெடல் வாங்குற ஒரு படம் பேரலாக ஓடுது, இந்த பக்கம் அவங்க வந்து தாக்கப்படுற அந்த படம் ஒன்று இருக்குது. எவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் நம்ம நாட்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஓவரால் கருத்தியலரங்க இதை பற்றி நான் வீ டிராவிடியன்ஸை பற்றி சொன்னது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓவரால் கருத்தரங்கத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டிய இந்த தலைப்புகளை தாண்டி இந்த விஷயங்களுக்கு ஒரு முடிவை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்றத முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன். இத்துடன் இந்த என்னுடைய உரை, நான் தான் ரொம்ப ஒரு ப்ராக்டிஸ்டு ஸ்பீக்கர் கிடையாது. என் மனசில் வரது அப்படியே பேச நோட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ மேபி சம் லேக்ஸ் இருந்திருக்கலாம். Never mind. Thank you for the opportunity. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, வந்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.